இன்று முதல் நாள் ஆயுத பூஜைத்தோடு ஆரம்பம். வடபழனி முருகன் முன்பக்கமாக இந்த கொல் ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அதாவது மர்மயோகி மண் சித்தர் பௌர்ணமி வட்டவலம் என்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு மாதத்தோறும் பௌர்ணமி வட்டவலம் வடபழனி முருகன் கோயில் சா சார்பாக இன்று நான் வந்து இந்த வடபழனி கோயில் சித்தருக்கு வரவேற்கத்தக்க அதிகாரி அனைத்து பேருக்கும் அன்பு நல்வாழ்த்துக்கள். நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா இவ்வளோ ஆன்மீகத்துக்கு மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்க அவர்கள் மிக்க மிக்க நன்றியும், நல்ல ஆட்சியில் இருக்கக்கூடிய நம்ம சிஎம் அவர்களுக்கும் மிக்க நன்றியும். மர்மேக மண் சித்தர் உங்களிடம் அன்புடன் பகிர்ந்து கொள்வது. எல்லா மக்கள் வடபழனி முருகனுக்கு வாங்க, இன்னும் ஒன்பது நாள் இருக்கிறது. மகிழ்ச்சியான இந்த கொள்ளை எல்லா குடும்ப மக்களும் வந்து மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ளுங்கள். வடபழனி முருகன் கோயில் முன் பக்கமாக பௌர்ணமி வட்டவலம் என்ற நிகழ்ச்சி நடத்தக்கூடிய மர்மேக மண் சித்தர் இன்று வடபழனி முருகன் கோயில் முன் முன்பக்கமாக குழுவை நடத்திருக்கிறார்கள். இந்த குழு என்பது எப்பொழுதுமே குடும்பம் எல்லாம் ஒன்றாக கூடி ஐக்கியமாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நிலையில் ஒரு தெய்வீக சிலை கொண்டிருக்கிறார்கள். இன்று நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா வந்து அனைத்து கோயில்களும் இந்த குழுவை ஏற்படுத்தி அனைத்து குடும்ப மக்கள் மகிழ்ச்சியை பாறை பார்த்து அனைவரும் ஒற்றுமையும் தெய்வீகத்தையும் மக்கள் உணர வேண்டதுக்காகவே நல்ல ஆட்சியில் இது போன்ற நிகழ்ச்சி நடக்கிறது. இன்னும் ஒன்பது நாள் இது நடைபெறும். இந்த நிகழ்ச்சி அனைத்து குடும்ப மக்களும் எல்லா மக்களும் சிறு பிள்ளைகளும் எல்லாமே சேர்ந்து ஒரு குழுவை பார்த்து நாம் வந்து கவலை கலகத்தை நீங்கி நம்ம இறை பக்தியோட எல்லும் எல்லாரும் வணங்கி செல்ல வேண்டும் என்பது இறைவ சக்தியோட மர்மேக மண் சித்தர்.